இதுக்காக ரெகுலரா மாத்திரை சாப்பிட்றீங்களாம்மா? உடம்பு இப்ப ரொம்ப அரிக்குதா?
ஓகே.
ஆனா சக்கரை இல்லை உங்களுக்கு.
Natesan,
என்னப்பா இப்படி கடையெல்லாம் பிரித்து கொடுத்துட்டேன்னு புலம்புறான். அது அன்னைக்கு படிக்க வைக்கிறதுக்கு கேட்டேன், எங்கள் அம்மா முடியாதுன்ட்டாங்க.
நான் ஃபோன் எடுத்துக்கிறேன்.
அதனால இன்னைக்கு லீவு பண்ணி படிக்க வைக்கிறேன்ட்டு படிக்க வச்சிருக்கேன்.
Devadas,
உங்களுக்கு வந்துருச்சு, எனக்கு
Devadas,
பொறுமையா பொறுமையா.
Jospin Mary,
வணக்கம். நோட்டீஸ். புள்ளம்பாடி சகாயமாதா மருத்துவமனை கத்தோலிக்க நலவாழ்வு சங்கம் திருச்சி சாய் அண்ட் சாட் இணைந்து நடத்தும் பொது இலவச மற்றும் பெரம்பலூர் பல்நோக்கு சேவை சங்கம் இணைந்து நடத்தும் இலவச பொது மருத்துவ முகாம், சர்க்கரை நோய் கண்டறிதல் மற்றும் பல் மருத்துவ முகாம் போன்ற பல்வேறு மருத்துவ சிகி சிகிச்சைகளுக்கான இலவச மருத்துவ முகாம் புள்ளம்பாடி சகாய மாதா மருத்துவமனையில் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. முகாமில் சகாயமாதா மருத்துவமனை இயக்குனர் அருட்தந்தை அல்போன்ஸ் அடிகளார், திருச்சி சாய் அண்ட் சாட் விஜய் ஒருங்கிணைப்பாளர் விஜய் ஆனந்த், பெரம்பலூர் பல்நோக்கு சேவை சங்க இயக்குனர் அருட்தந்தை ஆரோக்கியராஜ் மற்றும் சதீஷ் மற்றும் முகாமில் சகாயமாதா மருத்துவமனை மருத்துவர்கள் மற்றும் சிறப்பு மருத்துவர்கள் doctor sister Santhaseela, doctor R M Mamtharam, doctor Catherine, doctor Rathina Boopa Boopalan உள்பட பல்வேறு மருத்துவர்கள் இந்த முகாமில் கலந்து கொண்டு இப்பகுதி மக்களிடையே காய்ச்சல், சளி, இருமல், வயிற்றுப்போக்கு, உடம்பு வலி, கால் கைவலி, தோல் நோய், பல்வலி மற்றும் சர்க்கரை நோய் வியாதிகள் அதிகமாக காணப்படுகின்ற இந்த பகுதியில் ஆரம்பத்திலே கண்டறிந்து மக்களிடையே உள்ள வியாதியினை போக்க இலவச மருத்துவ முகாம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது.
Francis, Jacinda.
இந்த முகாமிற்கான ஏற்பாடுகளை சகாயமாதா மருத்துவமனை இயக்குனர் அருட்தந்தை அல்போன்ஸ் மற்றும் மருத்துவ குழுவினர் சிறப்பான ஏற்பாடுகளை செய்து வருகின்றனர்.